அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஞ்சாயத்துன்னு சொன்னால் கோச்சா கரெக்டான டயத்துக்கு வந்துடுவாரே. அடடா, அதோ வந்துட்டார் கோச்சா. அம்மா, இன்னைக்கு என்னடா பஞ்சாயத்து? அதான் வந்துட்டோம்ல, போய் பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது. கோச்சான்னு பேருக்கு தான், கூட இருக்கிறவன் கொஞ்சமும் மதிக்க மாட்டேங்கிறான் ஐயா. ம் வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். டா, யாருமே இல்லை, யாரை பார்த்து வழிவிடுங்கன்னு சொல்கிற? அண்ணே, அப்படி ஒரு பில்டப் கொடுக்கணுண்ணே. என்னது, அம்மா வயசில் ஒரு பொண்ணும் மகனுங்க வயசில் ரெண்டு பசங்களும் நிற்கிறானுங்க. ஆமாம், என்ன பஞ்சாயத்து? அண்ணே, ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. என்னது பொண்ணா? சரி, மேலே சொல்லு. இவன் எனக்கு தாண்டுறான், அவன் அவனுக்கு தாண்டுறான். நீங்கள் தானே இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லணும். ஆஹா, இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு தீர்ப்பு சொல்ல கோச்சா நான். சரி, தீர்ப்பை சொல்லுவோம். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த ஃபிகர் பிரச்சனை தான்பா பெரிய பிரச்சனையாக இருக்குது. ம் ஆனால் இங்கே ஆன்ட்டி பிரச்சனையாக இருக்கு ஐயா. ஒரு ஆன்ட்டியை ரெண்டு பசங்க டாவடிக்கிறானுங்க. காம்பினேஷனே கலவரமாக இருக்கே ஐயா. இதில் எவன் டம்மி பீஸுன்னு இப்போ கண்டுபிடிக்கிறேன். என்னது அண்ணன் இவ்வளோ பெரிய கத்தி எடுக்கிறாரு? உண்மையாக லவ் பண்ணுறவன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டான். என்னது ரெண்டு பேரும் அப்படியே பேக் அடிக்கிறாங்க. ஆஹா, ரெண்டு பேருமே டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்குறாங்க. கோச்சா என்ன பண்ண போகிறாரோ? கோச்சாவை யாருன்னு நினச்சிங்க? அவர் கொந்தளிச்சா கோவையே நாஸ்தி ஆயிடும். டேய், நான் எப்படா கொந்தளிப்பேன்னு சொன்னேன்? சரியா வாய் கொப்பளிச்சது கூட கிடையாதேடா. ஒழுங்கா கோவையில் இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? கோச்சா, உன் பவர் என்னன்னு உனக்கே தெரியாது. முதல்ல பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறேன். இங்கே பாரும்மா, இவனுங்க ரெண்டு பேருமே உன்னை டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்கிறானுங்க. நீ யாரை உண்மையாக விரும்புகிற அதை சொல்லு, நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன். அடையான கல்யாணமாகி கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குதுங்க. ஆஹா, நாம் நினச்சது சரியா இருக்கு ஐயா. ஆ, என்னது ரெண்டு பேரையுமே காணோம். பாவம், அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? வர வர பொண்ணுங்க அழகை விட இந்த ஆண்டிங்களோட அழகு தான் பயங்கர தூக்கலாக இருக்குது. யார் ஆண்டி யார் பொண்ணுன்னு கண்டுபிடிக்க முடியலையே ஐயா. இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.